பெங்களூருவை மைசூருக்கு விற்றதை பற்றி நடத்தப்பட்ட ஒரு ஆராய்ச்சியில் ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு பீஜாப்பூரினை ஆண்ட அவுரங்கசீப் காலகட்டத்தில் நடந்தது தெரிய வந்துள்ளது. அவுரங்கசீப்பின் சகிப்புத்தன்மையற்ற ஆக்ரோஷ அணுகுமுறையினால் முகலாய பேரரசர்கள் தெற்கில் ஆதிக்கத்தினை செலுத்த முடிந்தது. இவர் வெற்றி பெறாத ஒருவர் என்றால் அது மராத்திய மன்னர்களாகத்தான் இருந்தனர். இதற்கு முக்கிய தளமாக பெங்களூரு இருந்தது குறிப்பிடத்தக்கது. முகலாய மன்னர்களும் மராத்திய மன்னர்களும் அதிகாரத்திற்காக போராடிய காலகட்டத்தில் ஒருவர் அதனை தடுக்கும் கருவியாக இருந்துள்ளார். அவர்தான் மைசூர் மகாராஜா. அவருடைய அரசியல் மற்றும் நிர்வாக சுதந்திரத்தால் சரியான நேரத்தில் சரியாக மக்களுக்கு ஆதரவளித்து தனது சேவையினை அளித்தார். மைசூர் வம்சத்தின் பதினான்காவது ஆட்சியாளரான சிக்கா தேவராஜ வாடியார் பெங்களூருவின் விதியை திருத்தி எழுதியவர் ஆவார். அவுரங்கசீப்பின் நெருங்கிய நண்பராகவும் இருந்துள்ளார். முகலாய ஆட்சியின் கீழ் மைசூர் ஒரு துணை மாநிலமாக மாறியது. அதே நேரம் மராத்திய ஆட்சியினை கட்டி அமைத்த சிவாஜி மன்னரை தோற்கடித்த பெருமைக்கு சொந்தக்காரரானார் வாடியார். ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஏழு காலகட்டத்தில் முகலாயர்களின் ஆட்சி மையமாக இருந்தபோது பெங்களூரு சிவாஜியின் தம்பி எக்கோஜியன் கையில் இருந்தது. இது வாடியாருக்கு மிகவும் எளிமையாக போனது. பி முத்தசேரியா மைசூர் முகலாய உறவுகள் என்ற நூலின் தற்போது தமிழகத்தில் உள்ள தஞ்சாவூரை தனது தலைநகரமாக நிறுவியவர் என்று எழுதியுள்ளார். அந்த சமயத்தில் மராத்தியர்களின் நிதி பலவீனமாக இருந்ததோடு உள்ளூர் ஆட்சியர்களால் பெங்களூரு மாகாணத்தில் அடிக்கடி ஊடுருவல்களால் ஏற்பட்ட சிக்கல் மற்றும் சுமையை கட்டுப்படுத்த முடியவில்லை. எனவே எக்கோஜி பெங்களூரை விற்க முடிவு செய்தார். மராத்திய மன்னர் வாடியாருடன் பேச்சுவார்த்தைகளை ஆரம்பித்து அது கடைசியாக மூன்று லட்சம் ரூபாய்க்கு நகரை மாற்ற ஒப்புக்கொண்டார். பரிவர்த்தனை முன்னேறுகையில் காசிம்கான் தலைமையிலான முகலாய இராணுவம் பெங்களூரு நகரை ஆக்கிரமித்தது. ஜூலை பத்து ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஏழு அன்று அதன் வளைகுடாவில் ஏகாதிபத்திய கொடியை உயர்த்தியது என்று முத்தசேரியா புத்தகத்தில் எழுதியுள்ளார். மராத்தியர்கள் பதிலடி கொடுப்பதற்கு முயற்சித்த போது சிகா தேவராஜ வாடியார் பெங்களூரின் சுவர்களுக்கு முன்பு நின்று முகலாயர்களுக்காக போராடினார். அவுரங்கசீப்பின் ஆதாயங்களை அவர் சம்பாதிக்க இது உதவும் என்று மைசூர் மகாராஜா நம்பினார். இவர் செய்த உதவியால் மராட்டியர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி முகலாயர்கள் முத்திரை பதித்தனர். இந்த ஜூலை மாதத்துடன் பெங்களூருவின் இந்த பரிவர்த்தனை நடந்து முன்னூற்றி முப்பது வருடங்கள் ஆகின்றன. கர்நாடகா மக்கள் கெம்பே கவுடாவை நினைத்து பார்க்கிறார்கள். ஆனால் மராத்தியர்களையும் முகலாயர்களையும் கையாள்வதில் துணிச்சலுக்கும் துரதிருஷ்டவசமாக சிட்கா தேவராஜ வாடியாரின் சாதனைகளையும் மறந்துவிட்டார்கள் என பெங்களூருவின் நிறுவனர் மன்சூர் அலி கூறியுள்ளார். தபால் அமைப்பு, அடாரா கேசரி நகரம் மற்றும் சாமராஜ்பேட்டில் கோட்டை, வெங்கடராமண கோயில் போன்றவற்றை கட்டி அமைத்துள்ளனர். இந்த பரிவர்த்தனை வடியாரை மேலும் பலப்படுத்தியுள்ளது. தெற்கில் முகலாயர்களுக்காக இந்த நகரம் தொடர்பு கொள்வதற்கு மைசூர் பேரரசின் ஆட்சியின் அடித்தளமாக அமைந்திருந்தது.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.